Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு தமிழ் இரண்டாம் இடைப்பருவத் தேர்வுக்கான importantquestions பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இது நியூ சிலபஸ், ஓல்டு சிலபஸில் இருக்கக்கூடிய லெசன்ஸ், அந்த லெசன் ரிலேட்டட் கொஷின்ஸ் அதில் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். நியூவாக சேர்த்து ஆட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த கொஷின்ஸும் வந்து நீங்கள் வந்து சிலது இம்பார்ட்டன்ட் நம்ம பார்த்து தான் ஆகணும். ஏன்னா வந்து அந்த கொஷின்ஸ் ரிப்பீட்டடாக வந்திருக்கு. இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ண கொஷின்ஸும் அவங்க கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் 90% இருக்குது. ஸோ கம்பராமாயணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மனப்பாட பாடல் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு தமிழில்? ஃபஸ்ட்டு மனப்பாட பாடல். இங்கிலீஷ்னால் மெமரி போகும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மனப்பாட பாடல் எல்லாம் இருக்கிற மனப்பாட பாடலை தரோவாக எழுதி பார்த்து அதில் ஒரு மிஸ்டேக் கூட வராது மேம். எனக்கு வந்து மனப்பாட பாடல் 5 மார்க்னா 5 மார்க் நான் வந்து சாலிடாக 5 மார்க்ஸ் நான் வாங்கிடுவேன். அந்த மாதிரி ஒரு சில பார்ட்டை நீங்கள் வந்து தமிழ் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து தமிழ் இங்கிலீஷில் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு டிப்ஸ், மனப்பாட பாடல் தமிழை பொறுத்த வரைக்கும். அதுக்கு அடுத்தது காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. எல்லா இயலில் இருக்கிறது கூடிய ஒரு 5 to 6 points நீங்கள் அழகாக எழுதி பார்த்துருங்க. ஸோ அதில் வந்து 3 மார்க்ஸ் வருதா, அந்த 3 மார்க்ஸ் என்கிட்ட இருந்து எடுக்கவே முடியாது, அதாவது குறைக்கவே முடியாது, எடுக்கவே முடியாது இந்த சென்ஸ் என்கிட்ட இருந்து அதை வாங்கிக்க முடியாது அப்படின்ற மாதிரி கரெக்ஷன் பண்ணும்போது அதில் நான் 3 மார்க்ஸ் சாலிடாக எடுப்பேன், இதில் 5 மார்க்ஸ் நான் சாலிடாக எடுப்பேன், இது 8 மார்க்ஸ்னால் 8 மார்க்ஸ் நான் வாங்குவேன். அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு இருக்கணும். ஸோ மனப்பாட பாடல். அடுத்தது காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. நெக்ஸ்ட்டு படிப்போம் பயன்படுத்துவோம் இருக்கு இல்லையா நமக்கு, இந்த கம்பல்சரி படிப்போம் பயன்படுத்துவோம், இதில் கம்பல்சரி ஒரு 2 மார்க்கா தாராளமாக நீங்கள் தரோவாக இருங்க. அதே மாதிரி மொழி ஒரு ஒரு லெசன் இந்த இயல்ல புக் பேக்கில் இருக்கக்கூடிய மொழியை ஆள்வோம், மொழியோட விளையாடல இருக்கிற 1 மார்க், அந்த இலக்கண பார்ட்டு எல்லா 1 மார்க்கும் தரோவாக இருந்தீங்கன்னா ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம் தமிழை பொறுத்த வரைக்கும். ஸோ அதிலலாம் எனக்கு மார்க்கே போகாது அப்படின்னும் போது ரொம்ப ஈஸி. ஏன்னா நமக்கு அது படிக்கக்கூடிய டைமிங்கும் கம்மி, அதே மாதிரி நம்ம மனசில் பதியறதும் ரொம்ப ஈஸி. சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு மனப்பாட பாடல் இதை எழுதி பார்த்து தரோவாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, அது அந்த punctuation marks, full stop, comma அதெல்லாம் பார்த்துட்டு எழுதியவர் அதையும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிவிடுங்க. ஸோ இதில் வந்து நமக்கு இலக்கண குறிப்பு, பகுப்பத உறுப்பிலக்கணம் இல்லை. அதே மாதிரி இந்த காலமில் இருக்கிறது, ஏன்னா புக் இன்டீரியர் கொஷனில் இது கேட்கலாம். நெக்ஸ்ட்டு திணை, இந்த குறிஞ்சி, அதுக்கான உரிப்பொருள். அதுக்கு அடுத்தது இந்த பாக்ஸை ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்தது பக்கம் 109 பார்த்தீங்கன்னா குருவினா. குருவினால ஃபஸ்ட் ஒன் சரை ஆறு பாயும் இடங்களை பட்டியலிடுக இருக்கு இல்லையா, அது வந்து 2 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. Second question important. Third question 3 times கேட்டிருக்காங்க. இது ப்ரீவியஸ் இயர் கொஷின், அது அப்படியே வந்திருக்கு. So first, second, third important. Fourth வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அதனால் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. ஏன்னா வேண்டான்னு நான் சொல்ல முடியாது, நியூவாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க கொஷின். ஸோ நியூ சிலபஸில் வந்திருக்கக்கூடிய கொஷின்ன்றதுனால மேபி பாசிபிலிட்டிஸ் இருக்குது இல்லைங்களா இந்த டைம் கேட்கறதுக்கு, அதனால்.
சிறுவினா. சிறுவினா என்ன பண்ணுங்கள், மருத நிலத்தில் இயற்கை அந்த ஃபர்ஸ்ட் கொஷின் 2 டைம்ஸ் கேட்டிருக்காங்க, தேர்ட் கொஷின் 3 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினே. அடுத்து நெடுவினா. நெடுவினாவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் கட்டுரை ஒன்று எழுதுக, அதனால் இதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. தேர்ட் கொஷின் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க 4 டைம்ஸ், அது ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதனால் தரோவாக இருங்க. ஸோ இதில் என்ன பண்ணுங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக ரிமைனிங் இருக்கக்கூடிய கொஷினை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் நம்ம கொஷின்ஸ் பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது மொழியை ஆள்வோம்ல எந்தெந்த பார்ட் வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா நமக்கு வந்து இது 1 மார்க்கில் கேட்கக்கூடியது, அதனால் இதுதான் வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த 1 மார்க்கில் எந்தெந்த பார்ட்டுன்றதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டு முடிச்சிடணும். தொடர்களை அறிவோம் தொடர்ந்து செய்வோம் இருக்கு இல்லையா, அது என்னென்னா தொடர்களை அடைப்புக்குறிக்குள் குறிப்பிட்டுள்ளவாறு மாற்றுக, இந்த இது பார்ட்டு. சரிங்களா? இதுல இருந்து நமக்கு கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பிற மொழி சொற்களை தமிழ் சொற்களாக மாற்றி எழுதுக, புதிர் விடைன்னு இருக்கு இல்லையா, இந்த பிற மொழி சொல் தமிழ் மொழி சொல், இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வரக்கூடியது நமக்கு வந்து 1 மார்க்கில் கூட கேட்கலாம். இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணுறது ஹாஃப் இயர்லிக்கும் சேர்த்த மாதிரி நம்ம படிச்சிடணும். ஏன்னா நம்ம செகண்ட் மிட்டம் டெஸ்ட்டுக்கு மட்டுமே ரெடி பண்ணல, இது ஹாஃப் இயர்லிக்கும் சேர்த்த மாதிரி தான் எல்லா இம்பார்ட்டண்ட் எல்லாமே இருக்குது. அதனால் இப்போ நீங்கள் இதை வந்து தரவாக முடிச்சிட்டிங்கன்னா ஹாஃப் இயர்லிக்கு ரொம்ப ஈஸி. அதுக்கு அடுத்த இயல் நமக்கு இன்க்ளூட் பண்ணுறாங்களா ஹாஃப் இயர்லி எக்ஸாமினேஷன், அதை மட்டும் படித்தோமா, இதை ரிவிஷன் பண்ணோமா, மாடல் கொஷின் பேப்பர் எடுத்தோமா, ரிவிஷன் பண்ணோமா, நல்ல ஸ்கோர் எடுப்போம். சரிங்களா? ஸோ 10th நம்மளோட டார்கெட் என்னவோ அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு நீங்கள் சைட் பை சைட் முடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். பக்கம் 114 114 கட்டுரை எழுதுக. உங்கள் பகுதியில் நடைபெற்ற கலை திருவிழாவிற்கு சென்று வந்த நிகழ்வை கட்டுரையாக்குக. வெரி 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 இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க கட்டுரை. செகண்ட் மிட்டமில் கேட்கலனாலும் கண்டிப்பாக ஹாஃப் இயர்லியில் கேட்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் 90% இருக்குது. அதனால் இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தது தொடரில் விடுபட்ட வண்ணங்களை உங்களின் எண்ணங்களால் நிரப்புக. மொழியோடு விளையாடலை இந்த பார்ட் 1 மார்க்கில் கேட்குறாங்க. அதுக்கு அடுத்தது பொருத்தமானவற்றை சொற்பட்டியல் கண்டு எழுதுக. இந்த கொஷின்ஸ் எல்லாமே 1 மார்க்கில் நீங்கள் தரவாக பார்த்துக்கோங்க. காட்சியை கண்டு கவினுரை எழுதுக இருக்கு இல்லையா, இந்த பார்ட்டை நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபியூ லைன்ஸு பிழை இல்லாமல் நீங்கள் இதை எழுதி பார்த்துருங்க, பெஸ்ட்டு. சரிங்களா? அது பெஸ்ட்டு. மனப்பாட பாடல் எப்படி தரோவாக இருக்கிறீங்களோ அந்த மாதிரி. அதே மாதிரி இந்த நிற்க அதற்கு தக இப்போல்லாம் வந்து 5 மார்க்கில் கேட்குறாங்க. அதனால் இதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜென்ரலாக இதுக்கு என்னென்ன பாயிண்ட்ஸ் நம்ம தரலாம், இதை கேட்டால் நம்ம எழுதுறதுக்கு ரெடியாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ஜென்ரலாக இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கேட்டாங்கன்னா, ஏன்னா இப்போ வந்து 5 மார்க்கில் கேட்குறாங்க, இந்த நிற்க அதற்கு தக இதை வந்து 5 வந்து காரணங்களை எழுதுக அந்த மாதிரி கேட்குறாங்க. அதனால் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. தென் படிப்போம் பயன்படுத்துவோம், கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது இந்த பார்ட்டு. நெக்ஸ்ட்டு திருக்குறள். திருக்குறளை பொறுத்த வரைக்கும் மனப்பாட குறள் வந்து கம்பல்சரி நீங்கள் எல்லா மனப்பாட குறளையும் வந்து தரோவாக எடுங்க. அதே மாதிரி எந்த குறள் எந்த அணி, சரிங்களா? செகண்ட் மிட்டமில் கேட்கலானாலும் ஹாஃப் இயர்லிக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது குருவினா. பக்கம் 120 குருவினால பார்த்தீங்கன்னா first one, second one, third one, fourth இந்த நாலுமே இம்பார்ட்டண்ட்டு. சிறுவினால பொறுத்த வரைக்கும் first one very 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 important. வள்ளுவம் சிறந்த அமைச்சருக்கு கூறிய இலக்கணங்கள் நமக்கு பொருந்துவதை குறள் வழி விளக்குக இருக்கு இல்லையா, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அதனால் கம்பல்சரி அதை படிச்சுக்கோங்க. இயல் 6 விதை நெல் இருக்கு இல்லையா, இதில் மனப்பாட பாடல் வந்து நீங்கள் தரவாக பார்த்துக்கோங்க. மனப்பாட பாடலை எக்காரணத்தை கொண்டு ஸ்கிப் பண்ணாதீங்க. இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம் இருக்கு இல்லையா, இது ரெண்டுமே வந்து தரவாயிடுங்க. அதுக்கு அடுத்தது பக்கம் 129 இயல் 6 முத்தொள்ளாயிரம், இதுலேயும் மனப்பாடம் என்னவோ அதை வந்து தரவாயிடுங்க. இலக்கண குறிப்பு, பகுபத உருவிலக்கணம் இருக்கு இல்லையா 130ல், அதை ஃபுல்லாக வந்து தரவாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இயல் 6 மங்கையராய் விரிவானம் இருக்குது. நீங்கள் வந்து இதை வந்து ஹாஃப் இயர்லிக்கும் ரெடி பண்ணுற மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ஃபுல்லாகவே தரவாக பார்த்துக்கணும். 137ல் குருவினா 1 மார்க் ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. பாசவர் வாசவர் ஃபஸ்ட் கொஷின் இருக்கு இல்லையா, அது 5 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. இது ப்ரீவியஸ் இயர் கொஷின், கண்டிப்பாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. செகண்ட், அடுத்து தேர்டும் ஃபோர்த்தும் அதே மாதிரி important, very very important. Third one, first third fourth ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்கம்மா. செகண்டு ஃபிஃப்த்தெல்லாம் வந்து இப்போது நியூ இது இல்லையா, அதனால் நீங்கள் அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது 138. ஸோ டோட்டலாக 1 2 3 4 5 இந்த கொஷின்ஸ் எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸாக. சிறுவினாவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஷின் இம்பார்ட்டன்ட். செகண்ட் தலையை கொடுத்தேனும், அது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அதனால் செகண்ட் கொஷின் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணக்கூடாது. தேர்ட் ஒன் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு இது மூணுமே இம்பார்ட்டன்ட். அடுத்து நெடுவினா. நெடுவினா பொறுத்த வரைக்கும் இதில் நெடுவினால செகண்டும் தேர்டும் very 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 important. அடுத்து ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும் நமக்கு நிகழ்ச்சி நிரல் இந்த மாதிரி பேட்டர்னில் கேட்பாங்க இல்லையா, கட்டுரை, படிவம் நிரப்புதல், அந்த மாதிரியான நிகழ்வுகளை தொகுத்து அறிக்கை எழுதுக, அந்த மாதிரியான பேட்டர்ன் ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும் அந்த மாதிரி பேட்டர்னில் கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நெடுவினா பேஸ் கொஷின் பார்த்தீங்கன்னா செகண்டும் தேர்டும், ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும் இந்த மாதிரி படிச்சுக்கோங்க. அப்போ ஆக மொத்தம் இந்த நாலுமே படிச்சுக்கணும், சரிங்களா? நாட்டுப்பற்று என்ற தலைப்பில் மேடை உரை எழுதுக, இதுவும். அடுத்து தொகுத்து அறிக்கை எழுதுக, நிகழ்வுகளை தொகுத்து அறிக்கை எழுதுக வந்து நம்ம கட்டுரை பேட்டர்னில் வர்றதுனால அந்த பேட்டர்னில் வந்து நமக்கு ஹாஃப் இயர்லியில் கேட்பாங்க. ஸோ 1 2 3 4 இது நாலுமே ஈக்குவல் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, ஏன்னா ரிப்பீட்டடாக நமக்கு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு 139ல் பார்த்தீங்கன்னா மொழிபெயர்க்க ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. தொகை சொற்களை பிரித்து எழுதி தமிழ் எண்ணூறு, தமிழ் எண்ணூறு கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு கொஷின் ஆச்சும் வரும் செகண்ட் மிட்டமில். நிறைய வந்து அட்லீஸ்ட் 3-4 மார்க்ஸ் கூட நமக்கு வந்து ஹாஃப் இயர்லியில் கேட்கலாம். அதே மாதிரி கடிதம் எழுதுக, நாளிதழ் ஒன்றின் பொங்கல் மலரில் உழவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம் என்ற உங்கள் கட்டுரையை வெளியிட வேண்டி நாளிதழ் ஆசிரியருக்கு கடிதம் எழுதுக. இது இம்பார்ட்டன்ட், வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்த கடிதம். அடுத்தது இது வந்து விண்ணப்ப படிவத்தை நிரப்புக இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மொழியோட விளையாடுல என்னென்னலாம்னா இதை பார்த்துக்கலாம். விளம்பரத்தை நாளிதழுக்கான செய்தியாக மாற்றியமைக்க இருக்கு இல்லையா, இது ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. அடுத்து கீழ்காணும் நாள்காட்டியில் புதன்கிழமை 1ஆம் தேதியாக கொண்டு தமிழ் எண்களால் நிரப்புக. தமிழ் எண், அதுதான் தமிழ் எண்ணுருவம் நான் சொன்னேன் இல்லையா, அதை நல்லா தரோவாக பார்த்துக்கோங்க. தொடரை படித்து விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக.
இங்கே நமக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலேருந்து நமக்கு 1 மார்க்ஸில் கவர் பண்ணுவாங்க. மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடலேருந்து. நெக்ஸ்ட்டு காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. கம்பல்சரி தரோவாக நீங்கள் வந்து இந்த இதில் மார்க்ஸ்க்கு நமக்கு விடக்கூடாது. படிப்போம் பயன்படுத்துவோம், very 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 important. And then நிற்க அதற்கு தகை. ஸோ இந்த ரெண்டு இயலில் இருக்கக்கூடிய நிற்க அதற்கு தகவலில் என்னெல்லாம் எழுதலாம் அப்படின்றது ஒரு கிளான்ஸ் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் சொந்த நடையில் கூட நீங்கள் எழுதிக்கலாம். இதை கேட்டால் நம்ம வந்து விட்டுட்டு வரக்கூடாது, இது எனக்கு தெரியல நான் படிக்கலன்றது. ஸோ அதனால் இதை வந்து ஒரு கிளான்ஸ் வந்து நீங்கள் மைண்டில் படித்ததை வச்சு நீங்கள் சொந்தமாக எழுதுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ இரண்டு இயலுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸு, எதெல்லாம் பார்ட்டு, எந்த பார்ட்டு ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, எது எப்படி படிக்கணும் அப்படின்றத பார்த்தோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா மனப்பாட பாடல். தமிழ் எடுத்துக்கிட்டிங்கன்னா மனப்பாட பாடல், அதாவது இதை நம்ம வந்து தமிழா இதில் நம்மளை வந்து மார்க்கு வந்து நம்ம அந்த பார்ட்டில் நமக்கு மார்க்கில் கை வைக்கவே முடியாது, அதாவது குறைக்கவே வந்து வாய்ப்பு கிடையாது அப்படின்ற அளவுக்கு நீங்கள் பார்க்கணும் மனப்பாட பாடல். நெக்ஸ்ட்டு மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடல இருக்கக்கூடிய அந்த 1 மார்க்ஸ் ஃபுல்லாக, அதாவது காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, கம்பல்சரி வருமா, அதில் நீங்கள் மார்க்ஸ் வந்து குறையக்கூடாது. படிப்போம் பயன்படுத்துவோம். நெக்ஸ்ட் இந்த 1 மார்க்ஸ் இலக்கண இதிலலாம் வரும் இல்லையா, அதிலலாம் மார்க் குறையக்கூடாது. அதெல்லாம் கவனம் அதில் அதிகமாக செலுத்துங்க. 1 மார்க்ஸு டைமிங்கும் கம்மி, ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். தென் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் முடிச்சிட்ட பிறகு கடிதம், கட்டுரை இதெல்லாம் பண்ணிட்டு remaining questions model question paper revision கண்டிப்பாக அவசியம். அந்த மாடல் கொஷின் பேப்பர் டிஸ்கஷனை யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க அந்த வீடியோ. ஏன்னா எந்தெந்த கொஷின் எப்படி வந்திருக்குன்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், அப்புறம் எதெல்லாம் ஃபஸ்ட்டு படிக்கணும், எதுக்கு ப்ரையாரிட்டி லாஸ்ட்டாக தரணும், அந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ சீக்கிரமாக நீங்கள் ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த குவார்டர்லி எக்ஸாமினேஷனுக்கு ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணி நல்ல மார்க்ஸ் எடுத்தீங்க, கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதே மாதிரி செகண்ட் மிட்டம்க்கும் ஃபாலோ பண்ணி நல்லா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுங்கள். ஹாஃப் இயர்லிக்கும் நம்ம பார்ப்போம். அப்படியே வந்து நம்ம கண்டு அப்படியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு ஆனுவலுக்கு போயிட்டு அதுலேயும் பெஸ்ட் ஸ்கோரை நம்ம கொடுப்போம். அந்த கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வரணும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ண மறந்துடுறீங்க. நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for your support. Thanks for வாட்சிங்.